சரி, சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்தியா ஒரு நாடா இருந்துச்சுன்னா இந்தியா பல பிரசிடென்சின்னு சொல்லுவாங்க. பாம்பே பிரசிடென்சி, மெட்ராஸ் பிரசிடென்சி, கல்கட்டா பிரசிடென்சின்றது பிரிஞ்சிருந்துச்சு. இப்ப நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளால மட்டும் நம்ம நிறைய பகுதிகளை தவிர்த்து திருவாங்கூர் சமஸ்தானமா இருந்துச்சு. இப்படி பல இடங்கள் சேர்ந்து மெட்ராஸ் பிரசிடென்சி, அதான் மெட்ராஸ் ராஜதானின்னு இருந்துச்சு. அப்போ இந்த சூழ்நிலையில தான் இந்தியா சுதந்திரம் கிடைக்குது. வெள்ளைக்காரன் முதல்ல பிரசிடென்சி பிரசிடென்சியா சுதந்திரம் கொடுக்கணும்னு சொல்லும் போது காந்தியார் வந்து எதிர்த்ததுனால மொத்தமா இந்தியான்னு ஒரு நாட்டை இணைச்சு அதை சுதந்திரம் கொடுத்துட்டு வெள்ளைக்காரன் கிளம்பி போயிட்டான். இப்போ எப்படி நீங்க மக்களுக்கு சீட்டை பிரிப்பீங்கன்னு ஒரு கேள்வி வரும்போது, அப்ப சரி நம்ம அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு ஒரு வரைமுறையை அமைக்கணும்னு சொல்லி முதல்ல delimitation கமிஷன் ஆக்ட் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வர்றாங்க. அதாவது தொகுதி சீராய்வு கமிஷன் ஆக்ட் ஒன்று, ஒரு சட்டம்னு ஒண்ணு கொண்டு வர்றாங்க. அதுபடி delimitation கமிஷன் என்று ஒன்று அமைக்கப்படுகின்றது. சரி, இந்த delimitation கமிஷன்ல யாரெல்லாம் இருப்பாங்கன்னா, ஒரு ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் சேர்மனா இருப்பாரு, அப்புறம் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அல்லது சீஃப் எலெக்ஷன் கமிஷனரால் அப்பாயிண்ட் பண்ணப்படுற ஒரு எலெக்ஷன் கமிஷனர், அப்புறம் எல்லா மாநில எலெக்ஷன் கமிஷனர்ஸ், இவங்க தான் இந்த delimitation கமிஷனோட சேர்மன்.